இப்போ நான் உங்களுக்கு ஒரு இயற்கையின் அற்புதத்தை காட்ட போகிறேன். பாறைகளில் வந்து பல விதங்களை நீங்கள் பார்க்கலாம் மலை அமைப்புகளில். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கண்ணாடி பாறை, அடுத்து வந்து விபூதி பாறை. பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த மேலே நீங்கள் பார்க்குறது வந்து கண்ணாடி பாறை. இந்த பாறையில் வந்து நல்லா மழை காலத்தில் அரிச்சு சின்ன சின்ன துகள்களை மாறி இது ஆற்றுக்குள்ளே போய்தான் ஆற்று மணலாக மாறுது. ஆற்று மணல் எப்படி உருவாகுதுன்னா அந்த பாறைகள்லேருந்து உருவாகுது. காற்றாலையும் நீராலையும் அரிக்கப்பட்டு ஆற்றுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கேருந்து வந்து ப மணலாக நம்ம எடுத்துக்கிற தேவைக்கு. இப்போ நீங்கள் இந்த பாறையோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா விபூதி பாறை பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. இந்த பாறையை பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு. இது வந்து விபூதி பாறை. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து கல்லை வச்சு தட்டினோம்னா, அங்கே பாருங்க, கல்லை வச்சு தட்டினோம்னா விபூதி மாதிரி வரையும். இதை எடுத்து வந்து நெத்தியில பூசிக்கலாம். நல்லா வந்து விபூதி மாதிரி இருக்குங்க. இதோட இயற்கை அமைப்பில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன சின்ன பொந்துகள் உள்ள அமைப்பாக இருக்குது. இந்த பொந்துகள் வந்து தேனி வந்து கூடு கட்டி, இப்போ பாருங்க கூட பறந்துட்டு இருக்கு தேனி. இதில் வந்து உள்ள வந்து கூடு கட்டியிருக்கேன். தேன் கூடு கட்டின பின்னாடி இந்த வேட்டைக்காரங்க வந்து இந்த புகையை போட்டு தீயை வச்சு இந்த தேனை வந்து எடுத்துக்கிறாங்க. இதுதான் அந்த இன்னைக்கு நீங்கள் பார்க்குற இயற்கை அமைப்பு. இதில் பாருங்க, பறவை எச்சத்தில் பாறை இடுக்குகளில் விழுந்து இச்சி மரங்கள் நிறையா முளைச்சிருக்கேன் பாருங்க. இந்த சுற்றி பாருங்க.